மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை வாழ்த்துவதற்கு வந்திருக்கிறார்கள் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு நீங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்துருப்பீங்க இந்தியாவின் ஒன்றிய அரசின் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் யாதவ் தர்மேந்திர பிரதான் யாதவை நான் போன வருஷம் டெல்லிக்கு போயிருந்தப்போ இந்த நீட் தேர்விலிருந்து விலக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தர்மேந்திர பிரதான் யாதவ் அவர்களையும் மன்சுக் மாண்டவியா அவர்களையும் இருவரையும் தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை சந்தித்தேன் மன்சுக் மாண்ட்வியா அவர்களை ஒரு பத்துக்கும் மேற்பட்ட முறை சந்தித்திருப்பேன் தர்மேந்திர பிரதான் யாதவர்களை ரெண்டு மூன்று முறை சந்தித்தேன் சந்தித்து நீட்டுக்கு விளக்கு என்கின்ற வகையில் அவரிடத்தில் கோரிக்கை வைக்கிற போது அவர் சொன்னது ஒன்று முடியும் இல்லை முடியலை இது சொல்லணும் ஆனால் அவர் சொன்னது என்னென்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நீட்டுக்கு எதிர்ப்பு இருக்கிறதோ அதே அளவுக்கான எதிர்ப்பு ஒடிசாவிலும் இருக்கிறது நான் சார்ந்திருக்கிற மாநிலத்தில் இதைவிட கடுமையாக எதிர்க்கிறார்கள் என்கின்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து சொன்னவர் அவர் இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து இவர்களெல்லாம் அநாகரிகமானவர்கள் என்று சொல்லியிருக்கிறார் அநாகரிக மாணவர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல சூப்பர் முதல்வர் அவருடைய பேச்சை கொண்டு கேட்டுக்கொண்டு அவருடைய வழி நடக்கிறார்கள் என்கிறார் உண்மையிலேயே அவர் தெரிந்தோ தெரியாமலேயோ ஒரு நல்ல வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார் சூப்பர் முதல்வர் என்று அவர் வேறு மாதிரியாக இந்த இந்த அதாவது ஒரு நேரடியாக புகழ்வது என்பது ஒன்று வஞ்சக புகழ்ச்சி என்பது ஒன்று அவர் வஞ்சக புகழ்ச்சி என்று என்கின்ற நிலையில் தான் சூப்பர் முதல்வர் என்று சொல்லியிருக்கிறார் உண்மையிலேயே அவர் சூப்பர் முதல்வர் தான் இன்றைக்கு இந்தியர்கள் அனைவருமே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் உதாரணத்துக்கு சொல்லிவிட்டு முடிக்கலான்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேல தேர்தல் நடந்தப்ப பாராளுமன்றத்தில் நாம் பெற்ற வெற்றிகள் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது புதுவை உள்பட நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருக்கிறோம் இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சப்ப யார் யாருக்கு எத்தனை தொகுதிகளில் கூடுதலாக வாக்குகள் கிடைத்தது என்றால் திமுகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது அப்படியானால் எதிர்த்து நின்ற எதிர்க்கட்சிகள் யார் யாருக்கு எவ்வளோ இடங்களில் கூடுதல் வாக்குகள் கிடைத்திருக்கிறது அதிமுகவுக்கு எட்டு பாமகவுக்கு மூணு தேமுதிகவுக்கு ரெண்டு பாஜக ஜீரோ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் விருதுநகர்லேயும் நம்ம மதுரை அந்த அவருடைய அருப்புக்கோட்டை தொகுதியிலே ரெண்டு இடத்துல கூடுதல் வாக்கு கிடைத்திருக்கிறது பாமகவை பொறுத்தவரை பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி அந்த மாதிரி அந்த சர்க்கிளில் ஒரு மூணு தொகுதியில் கூடுதலாக கிடைச்சிருக்கு மீதி எட்டில் ஏடிஎம்கே இரநூத்தி இருபத்தி ஒன்றில் டிஎம்கே இது போன வருஷம் தேர்தல் நடந்தப்போ இப்போ அந்த ஒரு இண்டியா டுடேவும் சி ஓட்டர்ஸுங்கிற ஒரு நிறுவனமும் கருத்து கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க என்னென்னா போன எலெக்ஷனில் இந்தியா முழுக்க இந்த மாதிரியான நிலை இருக்கிறது ஒரு வருஷம் கழிச்சு யாருக்கு ஏறி இருக்குது யாருக்கு இறங்கியிருக்கு கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு இதை கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க அப்போ அவங்க கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு அவங்க வச்ச தலைப்பு மூடாஃப் தி நேஷன் மூட் ஆஃப் தி நேஷன்னு கணக்கெடுப்பு நடத்துகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா அப்போ திமுகவுக்கு இருந்த ஆதரவு நிலை நாற்பத்தி ஏழு சதவிகிதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எல்லா கட்சியும் சொல்லுது இல்ல இந்த ஆட்சிக்கு ஆதரவு குறைந்து வருகிறது எதிர்ப்பு கூடி வருகிறதுன்னு ஆளு ஆளுக்கு கூடி கூடி பேசுகிறாங்கல்ல அப்போ அந்த கணக்கெடுப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா எவ்வளோ சதவீதம் ஆதரவு இருந்ததுன்றாங்க நாற்பத்தி ஏழு சதவீதம் போன வருஷம் இந்த சதவீதம் இப்போ என்ன வந்திருக்கணும் இவங்களாம் சொல்கிற மாதிரி ஒரு அரை சதவீதம் குறைஞ்சிருக்கணும் ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கணும் ஆனால் என்ன நிலமை ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்ந்து இருக்கிறது ஐந்து சதவீதம் கூடி இருக்கிறது அப்போ அவர் சூப்பர் முதல்வர் தானே ஒரு வருஷம் கழித்து நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்குன்னா அவர் சூப்பர் முதல்வர் தானே அதே மாதிரி அதே அமைப்பு இன்னொரு கருத்து கணக்கெடுப்பு நடத்திருக்கிறாங்க என்ன கருத்து கணக்கெடுப்பு மோஸ்ட் பாப்புலர் சிஎம் இன் ஹோம் ஸ்டேட் இந்த தலைப்பில் ஒரு கருத்து கணக்கெடுப்பு அந்த கணக்கெடுப்பில் முதலமைச்சருக்கு அவருடைய சொந்த மாநிலத்தில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது அந்த அமைப்பே கருத்து கணக்கெடுப்பு நடத்தி போன வருஷம் பிப்ரவரியில் நம்முடைய முதல்வருக்கு இருந்த செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவிகிதம் போன வருஷம் பிப்ரவரியில் நம்முடைய முதல்வருக்கு மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவிகிதம் இந்த வருஷம் பிப்ரவரியில் அவங்க கணக்கெடுக்கும் போது அவருக்கு இருக்கிற செல்வாக்கு ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் இருபத்தி ஒரு சதவிகிதம் கூடி இருக்கிறது அப்போ அவர் சூப்பர் முதல்வர் தானே இவர் இது வஞ்சக புகழ்ச்சின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருந்தாலும் இது உண்மையை வந்து அவர் மனதார ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றே கருத வேண்டும் இப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுக்கப்படுகிறது சூப்பர் முதல்வர்னால் சூப்பர் முதல்வர் தான் இன்றைக்கி இந்தியா முழுக்கவுமே அவர் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை தான் கனடா நாட்டில் கடைப்பிடிக்கிறேன்னு சொல்கிறான் இலங்கையில் இருக்கிறவங்க கடைபிடிக்கிறன்றான் அவர் கொண்டு வந்த இந்த விடியல் பயண திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு நகலெடுத்து செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் அவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் டெல்லி ஹரியானா மகாராஷ்ட்ரா நம்ம தெலுங்கானா கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் நாங்களும் மகளிர் உரிமை தொகையை கொடுக்குறோன்னு சொல்லி அவங்கெல்லாம் இன்னைக்கு ஜெயிச்சு நிற்கிறாங்க டெல்லியில் பார்த்தீங்கன்னா பாஜக இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை தான் அவங்க வெற்றி பெற்றதற்கு மூல காரணம் அப்போ சூப்பர் முதல்வர் தானே பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இன்னைக்கு அவருடைய இந்த கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகையை எடுத்து செயல்படுத்திட்டாங்கன்னா அவர் சூப்பர் சூப்பர் முதல்வர் தானே அதை எல்லாத்தையும் கடந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்பின் பயன்பாட்டை கண்டறிந்து தமிழர்களின் நாகரிகம் தமிழர்களின் கலாச்சாரம் தமிழர்களின் பண்பாட்டை இன்றைக்கு உலகுக்கு எடுத்து சொல்லியிருக்கிற சூப்பர் முதல்வர் தான் மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நெல்லின் பயன்பாட்டை உலகுக்கு அறிவித்திருக்கிற ஒரு சூப்பர் முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நகர நாகரிகம் இருந்ததை இன்றைக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கிற ஒரு சூப்பர் முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் அந்த வகையில் இன்றைக்கு தர்மேந்திர பிரதான்கள் என்னதான் அவர் கிரிட்டிசைஸ் பண்றோன்ற மாதிரி சொல்லி சூப்பர் முதல்வர் உண்மையில் சூப்பர் முதல்வர் தான் மக்களின் மனதில் இன்றைக்கு நீங்கா இடம்பெற்றிருப்பவர் மக்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு வீட்டிருக்கிற நம்முடைய முதல்வரை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற ஆளுமைகளை வணங்கி வரவேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இனிய நண்பர் துரைத அவர்களை மனதார பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்